அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது மனிதநேயம் என்றால் என்ன, மனிதாபிமானம் என்றால் என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கு நாம் தெளிவாக பார்க்கவிருக்கின்றோம். மனிதாபிமானம் என்ற உணர்வை வார்த்தைகளால் புரிய வைக்க முடியாது. இது ஒரு உணர்வு. எனவே உதாரணங்கள் மூலமாக புரிய வைக்க நான் முயற்சி செய்கின்றேன். அன்பு நண்பர்களே, கிரிக்கெட்டில் ஒரு பேட்ஸ்மேன் பந்தை அடித்துவிட்டு ரன் எடுக்க ஓடும் பொழுது கால் தடுக்கி கீழே விழுந்து தரையில் அடிபடுகிறது. இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அவரை ரன் அவுட் செய்வது மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல். அவர் விளையாட்டில் எதிரியாக இருந்தாலும் ரன் அவுட் செய்வதற்கு முயற்சி செய்யாமல் உடனடியாக ஓடிச் சென்று அவருக்கு உதவுவதுதான் மனிதாபிமானம். பக்கத்து வீட்டுக்காரருக்கும் நமக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு. திடீரென பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஏதோ ஆபத்து, திருடர்கள் வந்திருக்கலாம், பாம்பு வந்திருக்கலாம், தீப்பிடித்திருக்கலாம், யாராவது மயங்கி விழுந்திருக்கலாம். உடனடியாக எந்த உதவியும் செய்யாமல் காப்பாற்றாமல் வீட்டுக்குள் கதவை மூடிக்கொண்டு சந்தோஷப்படுவது மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல். உடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஓடிச் சென்று காப்பாற்றுவதுதான் அல்லது தேவையான உதவிகளை செய்வதுதான் மனிதாபிமானம். அதேபோல் மற்றொரு உதாரணம், நாம் ஆள் நடமாட்டம் இல்லாத சாலையில் காரில் பயணம் செய்கின்றோம். அப்பொழுது அங்கே ஒரு விபத்தை பார்க்கிறோம். கண்டிப்பாக அவர்களுக்கு நாம் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். இந்த நேரத்தில் உடனடியாக நம்மால் இயன்ற உதவியை யோசிக்காமல் செய்தால் நீங்கள் மனிதாபிமானம் உள்ள ஒரு சிறந்த மனிதர். அப்படி அந்த நபருக்கு உதவி செய்வதை விட்டுவிட்டு நமக்கு எதுக்கு வம்பு என்று எந்த உதவியும் செய்யாமல் ஓடி வந்துவிட்டால் மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல். ஆள் நடமாட்டம் அதிகம் உள்ள இடத்தில் நாம் உதவி செய்யவில்லை என்றால் உடனடியாக வேறு யாராவது உதவி செய்வார்கள் என்ற சூழ்நிலை இருந்தால் வேண்டுமென்றால் நாம் அந்த இடத்தில் உதவி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்தில் நம்மை தவிர பிறர் உதவி செய்வதற்கு காலதாமதமாகும் அல்லது வேறு யாராலும் உதவி செய்ய முடியாது என்றால் அந்த இடத்தில் கண்டிப்பாக யோசிக்காமல் உடனே உதவி செய்வதுதான் மனிதாபிமானம். அன்பு நண்பர்களே, உடனே உங்களிடம் யார் பணம் கடன் கேட்டாலும் உடனே கொடுக்க வேண்டும், யார் எந்த உதவி கேட்டாலும் உடனே செய்ய வேண்டும் என்று தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். மனிதாபிமானத்தை தவறாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் பல துன்பத்தையும் இன்னல்களையும் பட்டு கொண்டிருக்கும் மனிதர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஒரு திருடன் உங்கள் வீட்டுக்குள் புகுந்து துப்பாக்கி முனையில் உங்களை மிரட்டி திருடுவதற்கு முயற்சி செய்கின்றான். அந்த திருடனின் துப்பாக்கி தவறுதலாக கீழே விழுந்து விடுகிறது. உடனே மனிதநேயத்தோடு அந்த திருடர் கையில் எடுத்து கொடுத்து விடக்கூடாது. உங்கள் மகன் வருடத்திற்கு ஒரு முறை பலரிடம் கடன் வாங்கிவிட்டு பொறுப்பில்லாமல் ஊதாரித்தனமாக சுற்றுகிறார். உடனே மனிதாபிமானத்தோடு ஒவ்வொரு முறையும் கடனை அடைத்து அவரை காப்பாற்றக்கூடாது. ஒரு முறை அல்லது இரண்டு முறை வேண்டுமானால் கடனை அடைக்கலாம். எப்போதுமே கடனை அடைத்து மனிதாபிமானம் என்ற பெயரில் உதவி செய்யக்கூடாது. கடனை அடைக்காமல் அவர் திருந்துவதற்காக அதற்கான தண்டனையை, அனுபவத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும். எப்போதுதான் திருந்துவார்? மனிதாபிமானம் என்ற பெயரில் பலர் விட்டு கொடுத்து வாழ்கிறார்கள். விட்டு கொடுத்து வாழ்வது என்பது வேறு, மனிதாபிமானம் என்பது வேறு. பலருக்கு மனிதாபிமானம் இருக்கிறது என்ற ஒரே காரணத்தினால் தான் சில கெட்ட எண்ணமுள்ள மனிதர்கள் திருந்தாமல் தண்டனையை அனுபவிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வேண்டுமென்றே தப்பு செய்யும் கெட்ட எண்ணம் உள்ள அயோக்கியர்களுக்கு மனிதாபிமானம் பார்க்கக்கூடாது. உங்கள் குழந்தையை ஒரு புலி கடித்து விட்டது, சாப்பிடப் போகிறது. உங்களிடம் துப்பாக்கி இருக்கிறது. இப்போது மனிதநேயத்தோடு புலியை சுடாமல் இருந்தால் குழந்தையை காப்பாற்ற முடியாது. ஒன்று, மனிதநேயத்தோடு புலியை கொல்லாமல் குழந்தையை இழந்து வாழ வேண்டும். அல்லது புலியை கொன்றுவிட்டு இறைவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் குழந்தையோடு வாழ வேண்டும். ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு நிம்மதியாக வாழ்வதுதான் ஞானிகளின் செயல். ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு மற்றொன்றை செய்யவில்லை என்று வாழ்நாள் முழுவதும் வருந்துவது சாதாரண மனிதர்களின் செயல். புலி என்பது சமுதாயத்திற்கு துரோகம் செய்யும் நபர். குழந்தை என்பது சமுதாயம். துப்பாக்கி என்பது ரகசிய தண்டனை. இது புரிந்தால் புத்திசாலி. ரகசிய தண்டனை என்ற பெயரில் தனியாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன், காத்திருங்கள்.
தயவு செய்து இந்த வினாடி முதல் மனிதநேயம் அல்லது மனிதாபிமானம் சம்பந்தமாக சிந்தியுங்கள். எந்த நேரத்தில் எந்த அளவு மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு புரிதல். மனிதாபிமானம் என்பது வேறு, உதவி செய்தல் என்பது வேறு, விட்டு கொடுத்தல் என்பது வேறு, அன்பு பாசம் என்பது வேறு. ஒவ்வொன்றிற்கும் பல வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மனிதாபிமானம் உயர்ந்த பண்பு. அதை உணர்ந்து நாம் வாழ்வில் உன்னத நிலை அடைவோம். நன்றி, வணக்கம். அன்பு நண்பர்களே, வணக்கம். நான் யோகா ஆசிரியர் சங்கர். Tirupur மாவட்டத்தைச் சுற்றியுள்ள பள்ளிகள், கல்லூரிகள், வீடு மற்றும் அப்பார்ட்மெண்ட், தொழில் நிறுவனங்கள், மேலும் தனிநபர்கள் குழுக்களாக இணைந்து இருக்கும் நண்பர்களுக்கு அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று யோகா வகுப்புகளை மிக சிறப்பான முறையில் எடுத்து கொடுத்து வருகின்றோம். நாங்கள் இங்கு குழுக்களாக ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் செயல்பட்டு வருகிறோம். பெண்களுக்கு பெண் யோக பயிற்சியாளரை கொண்டு பயிற்சிகளை கற்றுக் கொடுத்து வருகின்றோம். உங்களுக்கு யோகா கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எங்களிடம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக வந்து உங்களுக்கு யோகாசன பயிற்சி முறைகளை கற்றுத்தர தயாராக உள்ளோம். இன்னும் வெளியூரில் இருக்கும் அல்லது வெளிநாடுகளில் இருக்கும் நண்பர்கள் யோகா கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் யோகா வகுப்புகளையும் எடுத்து வருகின்றோம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் எண்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு. ஆங்கிலத்தில் double eight three eight six two six seven five eight. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.